ஸ்டாலினின் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தின் கீழ் உறுப்பினர்களை இணைக்க திமுகவினர் படாத பாடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ஸ்டாலினையும் உதயநிதியையும் திமுகவினர் அமரர் ஊர்தி போன்ற ஒரு வாகனத்தில் ஏற்றிய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதை பார்த்த பொதுமக்களில் ஒருவர் திமுகவை சரமாரியாக கிழித்தது வைரலாகி வருகிறது.
காரி துப்புணுங்க இந்த ஆட்சியை. மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா? காரி துப்புணுங்க இந்த ஆட்சியை. மட்டமான ஆட்சி, புறம்போக்குங்களா, விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியா நீங்களா? புறம்போக்கு நாய்ங்களா?
ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஜூலை ஒன்றில் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெறுகிறது. அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் வகையில் திமுக பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வாக்குச்சாவடி தோறும் முப்பது சதவீதம் வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களாக்கும் திட்டத்தில் முதல்வர் ஸ்டாலினின் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அறிவித்தார். ஜூலை மூன்றாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து வாக்குச்சாவடி பகுதிகளிலும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து பரப்புரை செய்ய அறிவுறுத்தப்பட்டிருந்தது. நிறைவாக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பின் நிறைவு விழா நடத்தப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதில் வீடு வீடாக செல்லும் போது எதிர்க்கட்சியினர் இல்லங்களுக்கும் நேரில் சென்று பேச வேண்டும் என்றும் முதல்வர் அறிவுறுத்தியிருந்தார். இந்நிலையில் தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தில் திமுகவினர் மக்களிடம் அனுமதி கேட்காமலேயே அவர்களின் வீட்டுக்குள் சென்று அவர்கள் பெயரை கட்சியில் இணைப்பது, மேலும் அவர்களின் வீட்டில் போஸ்டர் ஒட்டுவது என பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து கட்சியில் ஆட்களை சேர்த்து வருகின்றனர். மேலும் பொய் சொல்வதற்கும் ஒரு அளவு உள்ளது என்பதையே மறந்து ஐந்து நாட்களில் ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் கட்சியில் சேர்ந்தனர், பத்து நாட்களில் ஒரு கோடி உறுப்பினர்கள் கட்சியில் சேர்ந்து விட்டனர் என அடித்து விட்டுக் கொண்டிருக்கின்றனர். அதோடு மக்களிடம் கேள்வி கேட்கிறேன் என்ற பெயரில் அவர்களிடம் வாங்கி கட்டிக்கொள்வதையும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். இப்படி இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டம் சிரிப்பாய் சிரித்துக் கொண்டிருக்கும் சூழலில்தான் தற்போது மேலும் ஒரு சம்பவத்தை திமுகவினர் செய்திருக்கின்றனர். அதாவது ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தில் ஸ்டாலினையும் உதயநிதியையும் அமரர் ஊர்தி போன்ற ஒரு வாகனத்தில் திமுகவினர் ஏற்றிவிட்டு உள்ளனர். அந்த பிரச்சார வாகன மாடலை பார்த்தால் அச்சு அசலாக அப்படியே அமரர் ஊர்தி போலவே இருக்கிறது. இந்த வாகனத்தில் ஊர்வலமாக சென்று திமுகவிற்கு ஆட்களை சேர்த்து வருகின்றனர். இந்நிலையில் தான் திமுகவினருக்கு வேறு மாடல் கிடைக்கவில்லையா? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின் இந்த வாகனத்தில் தான் திமுகவை மக்கள் வீட்டிற்கு அனுப்புவார்கள் என்று பலரும் கூறி வருகின்றனர். அதோடு இந்த வாகனம் கடந்து செல்லும் போது இது மட்டமான ஆட்சி, காரி துப்ப வேண்டும் இந்த ஆட்சியை, இது விடியாத ஆட்சி என அங்கிருந்த ஒரு நபர் காரி துப்பியது பெரும் பேசுபொருளாகியுள்ளது.